ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் Mani Hari. ஸ்பெயினில் good bad ugly படத்தோட ஷூட்டிங் செம தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஷெடியூல் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா எண்பது நாட்கள். ஸோ இந்த எண்பது நாட்களில் கம்ப்ளீட்டாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இந்தியா வர்றது தான் இவங்களோட திட்டமாகவே இருக்குது. ஆனால் ஸ்பெயினில் இருந்துக்கிட்டே வந்து இந்த இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து இவங்க வந்து லீக் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகுல் தேவ் இந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் பேசியிருந்தோம். அதே மாதிரி சமீபத்தில் பிரசன்னா அவர்கள் இந்த படத்தில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து பேசியிருந்தோம். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ரெடின் கிங்ஸ்லி வந்து நடிக்க போகிறாரு, கார்த்திக் தேவ் வந்து ஆல்ரெடி நடிச்சிட்டு இருக்காரு, த்ரிஷா இவங்க வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நட்டு நட்ராஜ் வந்து இருக்க போகிறாரு, ஸோ அர்ஜுன் தாஸ் வந்து இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து மிக முக்கிய ஒரு நடிகர் இந்த படத்தில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்க. இப்படிங்கிற ஒரு சில விஷயத்தெல்லாம் நாம் ஆல்ரெடி பேசின ஒரு விஷயந்தான். பட் நாம் பேசாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நடிகர் இந்த படத்தில் இப்போ ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து கிளம்பி ஸ்பெயினுக்கு இப்போ இவர் வந்து போயிருக்காரு. ஸ்பெயினில் நடக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங்கில் இவரை நாம் பார்க்கலாங்க. ஸோ கிட்டத்தட்ட இவர் வந்து ஒரு பப்ளியான ஒரு ஆக்டர், ஸோ கரடு முரடான ஒரு ஆக்டர். ஸோ எப்படி வேணாலும் சொல்லலாம், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிடுவார். இவரோட அந்த பர்ஃபார்மன்ஸுக்கும் இவரோட அந்த குணத்துக்கும் இங்கே ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இவர் ஒரு படத்தில் நடித்தார்னா அந்த படத்தில் இவர் ஏற்றி நடிக்கிற அந்த கேரக்டரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேரக்டராக இருக்கும். எல்லா படத்துலையும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வரிசையில் இந்த படத்தில் இவர் பண்ணி பண்ண போகிற ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டர். ஸோ சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா சப்போர்ட்டிங் ரோல். ஸோ இந்த சப்போர்ட்டிங் ரோலில் இவர் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிற நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து திரும்பவும் thala ajith படத்தில் இளைய திலகம் பிரபுவை நாம் வந்து பார்க்க போகிறோம் good bad ugly படத்தின் மூலமாக. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன். இங்கே நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வரல, அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். நேற்று வந்து ஒரு சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் சொன்ன ஒரு தகவல். ஸோ இந்த தகவலை ஒட்டி ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா சோசியல் மீடியாவில் ஆதிக் ரவிச்சந்திரன் திரைப்படத்தில் இளைய திலகம் பிரபு நடிக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, அசல் படம் மாதிரியே இந்த படமும் அமைஞ்சிருச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அசல் படமாக இருக்கட்டும், பில்லா படமாக இருக்கட்டும், இந்த கதையெல்லாம் ஓரமாக விட்டுருங்க. பிரபு இவங்க வந்து ஏற்றி நடித்த அந்த கதாபாத்திரம் உண்மையிலே வந்து எப்படி இருந்துச்சு? சுமாராவாக இருந்துச்சு, நல்லா தானே இருந்துச்சு. அது மாதிரி தான் இந்த படத்தில் இவங்க ஏற்றி நடிக்க போகிற இவங்களோட கதாபாத்திரம் உண்மையிலே வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதே சமயம் வந்து கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நடிகராக தான் பிரபு இவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஸோ கதை இல்லாத ஒரு படத்தில் இவங்க நடித்ததே கிடையாது. அந்த வரிசையில் இந்த படத்தில் இவங்க நடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக படத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதே சமயம் இந்த படத்தில் வந்து இவங்க நடிச்சே ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த படத்தில் ஒரு சில கேரக்டர் வந்து இந்த நடிகர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட அந்த எண்ணத்தின்படி மாமனார் பிரபு அதனால அசால்ட்டாக கேட்டிருக்காரு, இஷ்டத்துக்கு நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. ஸோ இதை பெருசாக வந்து யோசிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. மா மாப்பிள்ளை கூப்பிட்டுருக்காரு, மாமனார் நடிக்க வந்திருக்காரு. ஸோ மாப்பிள்ளை கூப்பிட்டு மாமனார் வந்து மறுப்பு தெரிவிப்பாரா? இது எந்த இடத்துலையுமே வந்து நடக்காத ஒன்று. அது மாதிரி இந்த படத்துலையும் நடக்க போகிறதில்ல. ஆல்ரெடி வந்து இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க ஸ்பெயினில். ஸோ பட் ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா நாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட வந்து என்ன உறுதியான ஒரு விஷயம் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாது. இது உறுதியான ஒரு விஷயந்தான். அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு இன்னும் வராமல் இருக்குது, அவ்வளோதான் மேட்ரு. அதே மாதிரி ரெடின் கிங்ஸ்லி இந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி நட்டு நடராஜ் இந்த படத்தில் ஜாயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கார்த்திக் தேவ் வந்து ஜாயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் நைசன் ஜாயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவங்க எல்லாம் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதே மாதிரி சுனில் இந்த படத்தில் ஜாயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவங்களும் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இல்லாத இரண்டு பேர் வந்து இருக்காங்க. இவங்க யாருன்னா, ஒருத்தவங்க நேம் வந்து அர்ஜுன் தாஸ், இன்னொருத்தவங்க வந்து அவங்களோட நேம் எனக்கு தெரியல, பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து முக்கியமான ஒரு நடிகர் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படம் சம்பந்தமான இரண்டு பாடல்கள் ஆல்ரெடி வந்து ஹைதராபாத் ஷெடியூலில் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க. இரண்டு சண்டை காட்சியும் ஹைதராபாத் ஷெடியூலில் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்பெயின் ஷெடியூலில் இந்த படம் சம்பந்தமான முக்கியமான காட்சிகளையும், இந்த படம் சம்பந்தமான இரண்டு பாடல் காட்சியும், இந்த படம் சம்பந்தமான இரண்டு மூணு ஆக்ஷன் சீக்வன்ஸையும் இப்போ படமாக்க போகிறாங்க. இந்த ஷெடியூல் கிட்டத்தட்ட வந்து மூணு மாதம் ஸ்பெயினில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணு மாதம் கழித்து அதுக்கப்புறம் தான் குட் பேட் அக்லியோட டீம் எல்லாருமே வந்து இந்தியா திரும்ப போகிறாங்க. மூணு மாதம் ஸ்பெயினில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ ஸ்பெயினில் இந்த படத்தோட அந்த ஷூட்டிங்லாம் வந்து அதிவேகமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ டே நைட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து மூணு மாதம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆதிக் ரவிச்சந்திரன் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவார். இந்த தகவலை ஒட்டி இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸோ இவர் இந்த படத்துக்காண்டி மிக தீவிரமாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். ஒரு சைடு வந்து கங்குவா திரைப்படத்தோட இசைப்பணியில் இவர் வந்து ஈடுபட்டாலும் கிடைக்கிற டைமில் அந்த டைமை வந்து வீணாக்காமல் good bad ugly படத்தோட மியூசிக்கை மெருகேற்றுற வேலையில் இவர் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து thala ajith படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் ஒர்க் பண்ணுறதுனால இந்த வாய்ப்பை தக்க வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காரு. அதாவது இந்த படம் வாய்ப்போட இவரோட ஒர்க்கு முடிய போகிறதே கிடையாது. இன்னும் அடுத்தடுத்த தல அஜித்தோட படத்தில் இவர் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவரோட மைண்ட் செட்டாக இருக்குது. அதை மனதில் வச்சு தான் இந்த படத்தில் இவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு பாடலும் வேற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பேக்ரவுண்டு உண்மையிலே வந்து வீரம் படத்தில் நாம் கேட்ட அந்த மியூசிக்கை விட இதில் கொஞ்சம் அதிகமாகவே பெட்டராகவே இருக்கும், அசுரத்தனமாக இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஸோ இவங்க திட்டமிட்டபடி பொங்கல் அன்னைக்கு இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணமாக இருக்குது. பட் ஆனால் அந்த எண்ணம் படி இவங்க சரியாக செயல்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில படத்தோட அந்த ரிலீஸ் டேட் வந்து இன்னும் மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறனால ப்ரொடியூசராக இருக்கிற இவங்க கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொங்கலை தவிர்த்துட்டு வேற ஏதாச்சும் ஒரு டேட்டில் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்ய தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெளிவாகவே புரிஞ்சிடும். ஏன்னா ப்ரொடியூசர் வாயை திறந்து சொன்னதுக்கப்புறம் எல்லாமே வந்து சால்ட் அவுட் ஆகிடும். ஸோ கூடிய சீக்கிரமே இது நடக்க தாங்க போகுது.